கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் நுழைவதை காட்டிலும் ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவது எளிதாயிருக்கும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இது எந்த ஊசியின் வாசல் என்று பார்த்தால், எருசலேம் நகரத்தில் அநேக அந்த நகரத்தை சுற்றிலும் மதில் சுவர்கள் காணப்படும். அந்த மதில் சுவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாசலுக்கும் ஒரு ஒரு பேர் உண்டாம். அதாவது குப்பை மேடு வாசல், தண்ணீரின் வாசல், மீன் வாசல், பிறகு ஊசியின் வாசல்னு இருக்கும். அந்த ஊசியின் வாசலை குறித்து தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எல்லா கதவுகளும் ஒரு குறிப்பிட்ட டைமில் அடைப்பட்டிருக்கும். இந்த ஊசியின் வாசல் மட்டும் அடைப்படாது. ஏன்னா இந்த ஒட்டகமானது நிறைய இடத்துல வியாபாரத்துக்காக கூட்டிகிட்டு வரும்போது லேட் ஆகும்போது இந்த ஊசியின் வாசல் வழியாக தான் போவாங்களாம். அது மேலே இருக்கிற அந்த பொருட்களை எல்லாம் முதுகில் வைத்திருப்பாங்க இல்லையா, அந்த பொருட்களை இறக்கி வைத்து விட்டு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போவாங்க. பிறகு ஒட்டகமானது அந்த வாசல் வழியாய் அது வந்து விடுமா. இதை தான் அவர் சொன்னாராம். இந்த ஊசியின் வாசலை பற்றி தான் தேவன் அவ்விதமாய் சொல்லியிருக்கிறார். நாம் நினச்சிக்கிட்டோம் நம்ம தைக்கிற ஊசி என்று நினைத்து கொண்டோம். எனக்கு அன்பானவர்களை, எருசலேம் நகரத்தில் வாசலுடைய அந்த வாசலை குறித்து தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்று உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.